நாம் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அமுதக்குமார் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களப்பணியில் தேனி மாவட்டத்திலிருந்து உறவுகள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து பயணித்து எங்களுடைய களப்பணிகளை வந்து சிறப்பாக முடிச்சுட்டு வந்திருக்கோம். அந்த அனுபவத்தை பகிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட பயணித்த அனைவரையும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவங்களுடைய அனுபவத்தை கேட்கறது தான் இந்த காணொலியுடைய முக்கியமான கருத்தாக இருக்கிறது. அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம கூட அண்ணன் சரவணன் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய பெயர், உங்களுடைய என்ன பதவியில் இருக்கீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு சின்ன ஒரு குறும் தகவல் தெரியப்படுத்துங்க.
வணக்கம். என்னோட பேர் வந்து சரவணன். நாம் தமிழர் கட்சி போடி சட்டமன்ற தொகுதியோட மேற்கு தொகுதி செயலாளராக இருக்கேன். நீண்ட காலமாக கட்சியில் இருக்கேன்.
சிறப்புங்க. இப்போது இந்த களப்பணிக்கு செய்யணும் அப்படின்னு நம்மளை வந்து தலைமையிலேருந்து அழைச்சிருந்தாங்க. ஒரு நாள் குறித்து இந்த நாள் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த தகவல் கிடைச்ச உடனேவும் இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் அனைவரும் சேர்ந்து நம்ம கிளம்பியிருக்கோம். லோக்கலில் போயிட்டு வந்துட்டோம்னா பரவாயில்ல. இது வந்து குறைஞ்சது வந்து ஒரு 5 மணி நேரம், 6 மணி, ஆல்மோஸ்ட் 8 மணி நேரம் பக்கத்தில் ஒரு பயணம், 2 நாள் ஒதுக்கணும், உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருந்திருக்கும்.
பயணம் செஞ்சுருக்கோம்.
இதெல்லாம் பார்த்து எப்படி இதுக்கு களப்பணிக்கு போகணுங்கிற ஒரு முடிவு நீங்கள் எடுத்தீங்க, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
உண்மையை சொல்லப்போனால் இந்த இடைத்தேர்தல் வந்து எந்த ஒரு இடைத்தேர்தல் நடந்தாலுமே வந்து களத்தில் உள்ள நம்மளை தவிர மற்ற கட்சிகள்லாம் பிரம்மாண்டமான பணம், அதிகார வர்க்கம், சாதி, மதம், ஒட்டுமொத்த பின்னணியோடு போகிறாங்க.
ம்.
நம்ம மட்டும்தான் வெறும் துண்டறிக்கையோடு போகிறோம் மக்களை சந்திக்க.
ம்.
அப்போ அவங்க வந்து தன்னுடைய பிரம்மாண்டத்தை காமிக்க, பொதுமக்கள் மத்தியில் பெரிய கூட்டம் காமிக்க, பணம் மற்ற ஆடம்பரமான விஷயங்கள் செஞ்சு மக்களை ஈர்க்கிறாங்க. நம்ம வந்து பெருந்திரளாக இதில் போய் பெருந்திரளாக கலந்துக்கிட்டு 2 நாள் உழைக்கும் போது நமக்கு ஒவ்வொரு மக்களையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவங்ககிட்ட நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அவங்களுடைய பொருளாதாரம் ஆள்பலத்துக்கு ஈடாக அவங்களோட பொருளாதார பலம் இருக்குது, நம்மகிட்ட ஆள்பலம் இருக்குது.
ஆள் பலம் இருக்கு.
நம்ம போய் நேரடியாக அவங்கள சந்தித்து மக்கள்கிட்ட பேசும்போது நம்மளும் அவங்களுக்கு சற்றும் எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்க இல்லைன்னு காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ம். ம்.
அதனால் நம்ம அதை நோக்கி ஈர்த்து பெரிய அளவில் போகிறோம்.
சிறப்புங்க. இப்போ களப்பணி செய்யணும் அப்படின்னு வரப்ப சொல்றதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஆனால் இதுக்கு போயே தீரணும். ஏன்னா யாருமே வந்து கண்டிப்பாக வாங்க, நீங்கள் வந்தே தீரணும், நீங்கள் வரலைன்னா அப்படின்னு யாரும் நம்ம மிரட்டல.
அப்படின்னு யாரும் சொன்னதில்லை.
ஆனால் நாமளே முன் வந்து இந்த 2 நாள் நம்மளுடைய உழைப்பை வந்து இறக்கணுங்கிற ஒரு சுயமான முடிவு. இப்போ நானே அப்படி தான் வந்தேன் அப்படிங்கிறப்ப அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்கும்?
என்னைய பொறுத்தளவுக்கு மக்களோட ஏழ்மை, வறுமை, அறியாமை, அதை பயன்படுத்தி 50 ஆண்டுகளாக இருக்கிற திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தணும். கண்ணுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான அவல நிலையில மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஓட்டுக்கு காசை கொடுத்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் சொன்ன மாதிரி அவர்கள் தொடர்ச்சியாக தோற்றுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தேர்தலில் மட்டும் வெற்றி கொள்றாங்க. அது எப்படி வெற்றி கொள்றாங்க? வெறும் பணத்தால் வெற்றி கொள்றாங்க.
அதை தாண்டி அதை பணத்தை வீழ்த்தி கொள்கை சார்ந்து பேசி மக்கள் நலன் தான் முக்கியம்னு மக்களை வெல்றதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறது.
நினைக்கிறதுனால
அதனால நம்ம வந்து உழைக்கணுங்கிற எண்ணம் வருது. பெருந்திரளாக கலந்துக்கிறோம்.
ஏன்னா பல காரணங்கள் சொல்லிடலாம். ரொம்ப சாதாரண உடல் சார்ந்த காரணங்கள், குடும்பம் சார்ந்த காரணங்கள், நம்மளுடைய பொருளாதார சார்ந்த காரணங்கள், நேரமின்மை காரணங்கள்னு சொல்லி சொல்லலாம்.
பொருளாதார காரணங்கள்
இதை வந்து அவ்வளவு சாதாரணமாக வந்து நேரத்தை ஒதுக்கி வர்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான்.
கடந்து போக முடியாது.
அப்போ இந்த 2 நாள் களப்பணியில் இறங்கி பண்ணும்பொழுது நீங்கள் பார்த்து, அதாவது இந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரது இருக்கும்பொழுது என்ன ஒரு வித்தியாசமான விஷயங்கள் மற்ற பிரதான கட்சிகளோட பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஏதாச்சும் மாற்றங்கள், வித்தியாசங்கள் இருந்ததா?
இல்லை, ஆணும் பெண்ணும் உழைக்கிறதுக்கு தயங்குறதே இல்லை. யாரும் யாரையும் பெரிய அளவெல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடல. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் மண்டபத்துக்குள்ளே எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒழுங்கு, உணவு உண்ணும்போது வரிசையில் நிற்கிற ஒழுங்காகட்டும், பரிமாறும் போது இருக்கக்கூடிய ஒழுங்காகட்டும், அந்த இடத்துல யாருமே வந்து ஒரு மது வாடையோ ஒரு புகை பிடிக்கிற வழக்கமோ இல்லை.
இல்லை.
எல்லாரும் தன்னிச்சையாக செயல்படுறோம். ஆயிரக்கணக்கான செல்லு சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்கோம். எது ஒன்றுமே மிஸ் ஆகிறது இல்லை. காலையில் போயிட்டு சாயந்தரம் வந்து பார்த்தாலுமே அது பாட்டுக்கு இருக்குது.
தொலைஞ்சு போகிறது இருக்கு.
அப்போ நம்ம வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு கூடியிருக்க ஒரு இடத்துல வந்து வெறும் தலைவர் பிரபாகரன் பேரையோ இல்லை விடுதலை புலிகள் பேரை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்லை. அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயத்தையும் நம்ம வந்து அங்கே காணலாம்.
அவங்க வழியிலையும் போகிறது அப்படிங்க. சிறப்பு. அதை வந்து
காணலாம். அந்த ஒழுங்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
சிறப்பு, சிறப்பு. இப்போ அங்கே வந்து நான் ஏற்கனவே மற்ற காணொலிகள் எடுத்திருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சமையல் செய்கிறாரு, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வாகனம் ஓட்டுறாரு, பரிமாறுறாங்க.
பரிமாறுறாங்க, தண்ணீர் தூக்கிட்டு வர்றாங்க. காலை 6 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஓமுருகான்னு ஒருத்தர் இருப்பார்.
ஆ.
இப்போ கூட 6 மணிக்கு எந்திரிச்சார். ஈரோடு கிழக்குலாம் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய தமிழர்.
ம்.
5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த கூட்டத்தில் கைதட்டி கைதட்டி எல்லாத்தையும் உறவுகளே எந்திரிங்க, மணி 5 ஆயிடுச்சு, எல்லாம் வந்து வேலை செய்யணும், புறப்படுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ம். சிறப்பு. ஆ. ம், ம்.
ஒவ்வொருத்தரும் தன்னிச்சையாக ஏதோ சுற்றுலா வந்த மாதிரிலாம் நினைக்கிறது இல்லை. இது நம்ம கடமை, ஒரு நிமிஷத்துக்கு கூட நம்ம வீணடிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ம், ம், ம்.
இப்போ நம்மளே வந்து காலை 5 மணிக்கு போய் அங்கே இறங்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்து ஒரு மணி நேரத்தில் நம்ம தயாராகிட்டோம்.
தயாராகிட்டோம். ம்.
போகலாம் வாங்க, வந்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு இது.
கண்டிப்பா, கண்டிப்பா. அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு கட்சிக்காக களப்பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வந்து எல்லாத்துட்டையுமே வந்து பார்க்க முடிஞ்சது. அதுமாரி போகணும். இப்போ இந்த 2 நாள் தேர்தல் களப்பணியில் இறங்கி போகும் பொழுது நம்மளை யாருமே வந்து பின்னாலேயே நின்றுக்கிட்டுலாம் குத்திக்கிட்டு போங்க வாங்க செய்யுங்கன்னு யாரும் சொல்லலை.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு வந்து சுயமாக எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டோம். அப்படிங்கிறப்ப நமக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் நம்ம போய் நேரில் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய குடிநீர், அங்கே அந்த அந்த வாய்க்கால் சாக்கடை சம்மந்தப்பட்ட அடிப்படை வசதிகளிலிருந்து அவங்களுடைய தங்குற வீடுகள் முதற்கொண்டு இந்த 60 வருஷம் 70 வருஷம் கழிச்சுமேவும் இன்னும் அப்படியே இருக்கிறாங்கிறப்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது.
ஆமாம்,
இது எதனால் இப்படி தான் அரசியல்வாதிகள் அவங்கள வச்சிருக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்களா, இல்லை மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கருத்து?
உண்மைதான். இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய நம்ம போய் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா மல்லிப்பட்டு, அந்த பட்டு இந்த பட்டுன்னு நமக்கு ஒரு 6 கிராமங்கள் ஒதுக்கியிருந்தாங்க.
ம்.
அந்த பகுதியில் நம்ம சாலை சென்னை, விழுப்புரம் இங்கிட்டு போகும்போது போயிருக்குமே ஒழிய உள்ளே போய் டீப்பாக கிராமங்களுக்குள்ளே போனதில்லை. உள்ளே நுழைஞ்சதே மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. உண்மையிலே வந்து மக்கள் நல்லா உழைப்பாளிகளாக இருக்காங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் வறுமை.
வறுமை. ம்.
இப்போ நாமை சார்ந்த தேனி, மதுரை மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா மக்களோட நிலை வந்து மேலே கீழே இருந்தாலுமே குடிசை வீடுகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
அங்கே 5 வீட்டுக்கு ஒரு குடிசை வீடு இருக்குது.
ம்.
இன்னும் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பகுதியில் இருந்த மாதிரி மண் சுவத்தை போட்டு குடிசை வீடு இருக்குது. ரொம்ப தாழ்வா, ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்ச விஷயம்னா அதுதான். எங்கே பார்த்தாலும் குடிசை. குடிசை இல்லாத இந்தியா உருவாக்கம், தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க? 50 வருஷமாக நம்மளை சீரழிச்சிருக்காங்க. ரொம்ப பரிதாபகரமான நிலையில் மக்களோட வாழ்க்கை நிலை உண்மை சொல்லப்போனால் இருந்துச்சு. மக்கள் நிறையா வீடுகளில் வயதான பெரியவங்க மட்டும் ஒவ்வொருத்தர் மட்டுமே இருந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வெளியூருக்கு இடம்பெயர்ந்துட்டாங்களா, வேலை விஷயமா என்னன்னு தெரியல.
ம்.
வீடுகள் ரொம்ப சுமாராகத்தான் இருந்துச்சு. ரொம்ப வசிக்க தகுதியற்ற நிலையில நிறையா பேரோட வீடு இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் போன பகுதியெல்லாம் முதல் நாள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு பார்க்க விஷயம், எல்லாருமே ஒரு 5 பேருக்கு ஒருத்தர் நோயாளி மாதிரியே இருந்தாங்க. முகமெல்லாம் கருத்து போய் என்னமோ மாதிரி.
ம்.
அங்கே இருக்க தொழிற்சாலைகள் மூலமாக ஏதாவது இந்த வாட்டர் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் ஏதாவது ஒன்று சுற்றுச்சூழல் மாசுபட்டுருக்கும்னு என்னோட கருத்து. ஏன்னா பயங்கர உப்பு குடிநீர் வந்து அதெல்லாம் ஒரு நாள் நம்மளை ஆண்ட அந்த கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர்லாம் ஒரு சொட்டு தண்ணியை குடிச்சிருக்க மாட்டாங்க.
குடிக்கிற நீரே பக்குவத்தில் இல்லைங்களே. ம்.
அந்த தண்ணியை அவ்வளவு ஒரு உப்பான தண்ணி குடிக்க தகுதி இல்லை.
ம்.
அவ்வளவு மோசமாக இருக்குது அந்த நல்ல தண்ணியேவும். அப்படி இருந்துச்சுன்னா உண்மையிலே நீரில் வந்து மாசுபட்டு தான் இருந்திருக்கும். அது குடிக்க தகுதியற்ற நீராகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த மக்களோட நிலை வந்து ரொம்ப என்ன நோயாளி மாதிரியே இருக்காங்க. இத்தனைக்கும் எல்லா வீட்லேயுமே விவசாயம் சார்ந்தவங்களாத்தையும் இருக்காங்க.
இருக்காங்க. ம்.
ஆனால் பெரிய பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரியோ இல்லை உடல் நலன் நல்லா வளர்ச்சி அடைஞ்ச மாதிரியோ இல்லை.
இல்ல. ம்.
உண்மை சொன்னால் ரொம்ப பரிதாபகரமான சூழ்நிலை இருக்காங்க. ஆண்களே இப்படின்னா பெண்களோட நிலை சொல்ல வேண்டியதில்லை.
இது
ரொம்ப அது என்ன சொல்கிறது, ஆள தெரியாத அரசுகள் வாழ தெரியாத மக்கள்ங்கிற மாதிரி அது வசிக்க தகுதியற்ற நகரமாகவே மாறிக்கிட்டு இருக்கோங்கிறது ஒரு சின்ன சந்தேகமாக இருக்குது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை.
உண்மைதான், உண்மைதான். இல்ல, இப்ப இத்தனை வருஷமா அரசியல் சார்ந்த நலத்திட்டங்கள், நலப்பணி திட்டங்கள் எல்லாமே அவங்க போய் சேர்ந்திருந்தாலேவும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். அவங்களுக்கு வந்து இயற்கை வளங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இலவசங்கள் கொடுக்கும் பொழுது, இப்ப கைபேசி வச்சிருக்காங்க, அதுக்கான விலை அதிகம், வாங்க முடியாதுங்கிறது சரிதான். இலவசமா தொலைக்காட்சியை கொடுத்து அவங்க ஒரு குடிசைக்குள்ள அந்த மூலையில உட்காந்துருக்கவங்களுக்கு கூட திராவிட கட்சிகள் வந்து அவங்களுடைய கொள்கைகளை வந்து பார்த்தீங்க, கொள்கைகளோட அவங்களுடைய நிகழ்வுகள் மட்டுமே காமிச்சு இதை தவிர வேற உலகமே இல்லைங்கிற அளவுக்கு இந்த ஒளிபரப்பு சேவைகள் டெலிவிஷன்லாம் கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட, ஓட்டு போட்ட சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு ஏதாச்சும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மற்ற பகுதிகளோட ஒப்பிடும்போது எனக்கு ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுங்க.
கம்மியா. ம்.
இப்போ நம்மெல்லாம் வந்து மற்ற ஊர்லெல்லாம் துண்டடிக்க கொடுக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் வாக்குவாதம் பண்ணுவாங்க, பேசுவாங்க, ஆண்கள் பெண்கள்.
ம்.
நீங்கள் ஏதாவது ஒன்று.
ம்.
அங்கே எனக்கு தெரிஞ்சு பெண்களாக சுத்தமாக பேசலை. அவங்க ரொம்ப வெகுளியாக இருக்க மாதிரி இருக்குது.
அதான் நம்ம சொல்ல வர விஷயத்தை அவங்க காது கொடுத்து கேட்கவே ரெடியா இல்ல, தயாரா இல்ல.
வெகுளியானா அறியாமையில் இருக்க மாதிரி இருக்குது, கேட்கவும் இல்லை, அறியாமையில் இருக்காங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்குது அவங்கள பார்க்கும்போது.
ரொம்ப அவங்க வாழ்நாள் பூரா இந்த திராவிடர்களோட ஆதிக்கம் ஒரு பக்கம், இந்த சாதிய கட்சிகளோட ஆதிக்கம் ஒரு பக்கம் இருக்கும் போல இருக்கு.
ம்.
சரிசமமாக பிளந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சாதி கட்சி நடத்தி அதன் மூலம் ஆதாயம் அடைகிறவங்க அவங்க அவங்க குடும்பம் மட்டும் தான் ஆதாயம் படுறாங்க போல இருக்கு. இந்த மக்களை அடகு வச்சு செஞ்சு இவ்வளோ வாக்கு இருக்குன்னு நினச்சி அடகு வச்சுட்டு இருக்காங்க.
இது அது உண்மைதான். அது உண்மைதான். நாம வந்து காலையில ஒரு பயணத்துக்கு போயிருந்து, காலை உணவு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போனோம். முழுக்க முழுக்க கிராமம். ஒரே வீடு மட்டும் மாளிகை மாதிரி ஒரு வீடு. அது யாரு வீடுறான்னு பார்த்தா கிளை செயலாளர்.
ஏன்னா தொகுதி கிளை செயலாளராக இருக்காரு.
முழுக்க முழுக்க உள்ள வந்து
ஆனால் மக்கள் எனக்கு தெரிஞ்சு வெகுளியாக இருக்காங்க.
ஏழையா இருக்காங்க. ம்.
நம்ம போய் நாங்கள்லாம் போய் சாப்பிட்டோம். ரொம்ப அது அதிர்ச்சியான விஷயமா இருந்துச்சு. 4 இட்லி 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதெல்லாம் இல்லவே இல்லை. டீ இன்னும் 10 ரூபாய்க்கு தான் விற்கிது. மக்கள் பெரிய பேராசைக்காரர்களாக தெரியலை. ஆனால் அரசியல்வாதிகளோட பேராசையில் அவங்க விழுந்து போய் கிடக்குறாங்க. விழிப்புணர்வு ரொம்ப கம்மி, ரொம்ப அறியாமையில் இருக்காங்க.
ரொம்ப கம்மி
அதுக்கு எனக்கு தெரிஞ்சு திராவிடர்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதுக்கு சரிக்கு சமமான பங்கு இந்த சாதி கட்சி நடத்துகிறவங்களோட பங்கு இருக்கு.
இருக்கு. அதனால இதனால வரைக்கும் அரசியலை வந்து தவறாகவே பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரியான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி நாம தாங்கிறதுல பெருமையா வந்து
உண்மை உண்மை உண்மை. மிகச்சரியாக மக்களை அணுகுனது நம்ம தான்.
ஆமாங்கண்ணே. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து அண்ணன் சீமான் வந்து விவசாயத்தை வந்து அரசாங்க பணியா அறிவிப்புன்னு சொல்லி சொல்றாரு. இந்த கிராமத்தை நம்ம பார்க்கும்போது முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்தே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கால்நடை வச்சுருக்காங்க.
ஆடு, மாடு, கோழி, இன்னும் கால்நடை வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு இது ஒரு விதம் ஒன்று இருக்குங்க. அப்புறம் நம்ம பயணிக்கும் போதே நம்ம பார்த்தோம், ஒரு சில இடங்கள்ல வாத்து மேய்க்கிறதா இருக்கட்டும், ஆடு மேய்க்கிறதா இருக்கட்டும். அப்போ நம்ம உறவுகளே சொன்னாங்க, ஒருவேளை இதுதான் அந்த தற்சார்பு பொருளாதாரமோ அப்படின்னு சொன்னாங்க.
நாட்டுக்கோழி நிறையா இருந்துச்சு.
அங்கேயே குடிநீர், அதாவது மரங்கள், அங்கே வந்து விலங்குகள் வளர்க்குறது, விவசாயம் பண்ணுறது, இது வந்து வெளியிலேருந்து எதையுமே அவங்க நம்பி இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை பார்க்க முடிஞ்சது. ஆனால் பணம்னு ஒரு வரும்பொழுது, வாழ்க்கை முறைன்னு ஒரு வரும்பொழுது அவங்க இன்னும் ஏழ்மையை நோக்கியே இருக்காங்க. அது வாழ்கிறாங்க, ஆனால் ஏழ்மையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. சிறப்புண்ணே. இப்போ கையில் வந்து ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்கக்கூடிய பசங்களுக்கு அண்ணன் சீமான் பார்த்தீங்கன்னா தினசரி பேசக்கூடிய கருத்துக்கள் போய் சேர்ந்துடும். ஆனால் இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது வந்து போய் சேரவே மாட்டேங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஊடகத்துடைய ஒரு உதவி சுத்தமாக கிடையவே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்படி ஒரு மாற்று கட்சி இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழிமுறை, ஏதாச்சும் ஒரு திட்டங்கள் ஏதாவது நம்மகிட்ட இருக்கா?
உண்மைதான். அவங்களுக்கு நம்மளுடைய படைப்பிரிவுகளுக்கு உண்டான அந்த குருதிக்கொடை பாசறை, அதன் மூலமாக நம்ம வந்து இது பண்ணலாம்.
ம்.
இல்லை நம்ம தொகுதியில் விரைவில் செயல்படுத்தக்கூடிய அந்த குளிர்சாதன பெட்டி, அவங்களுடைய மக்களோட மகிழ்ச்சியில் பங்கேற்கிறவங்க இல்லையோ அவங்களுடைய துன்பத்தில் பங்கேற்பங்கிறதுல அமரர் குளிர்சாதன பெட்டி வாங்கி உதவி பண்ணலாம்.
துன்பத்தில்.
அதில் கட்சியோட பேர் போட்டு செஞ்சு கொடுக்கலாம். அப்போ அவங்க நம்ம கேட்பாங்க, அது 2000 3000 வாடகை இருக்கும்போது யார் இவங்க 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு இல்லை இலவசமாக பயன்படுத்த கொடுக்குறாங்களே யார் அப்படிங்கிறப்ப நம்மளோட இது போகலாம்.
ம், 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 ம்.
பொங்கல் நிகழ்வுகள் மற்ற நிகழ்வுகள் நடக்கும்போது அண்ணனுடைய பேச்சு காணொலியெல்லாம் போட்டு விளையாட்டு போட்டி நடத்தி அதன் மூலம் மக்களை போய் சென்றடையலாம். சின்ன சின்ன சுவரொட்டிகளை அடித்து கட்சி கொள்கைகளை பரப்பலாம்.
பரப்பணும்.
இந்த மாதிரி தான் செய்ய முடியுது. ரொம்ப களம் வந்து கடினமாக தான் இருக்குது.
ம், ம், ம்.
சாதி இறுக்கத்தில் இருக்க மாதிரி இருக்காங்க.
இல்ல உண்மைதான். இப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நிகழ்வு நடந்துட்டு இருக்குங்க தெரியாமலே இருக்காங்க. இப்போ நான் என்னுடைய இளம் பருவத்தில், அதாவது ஒரு 8 வயசு 10 வயசு இருக்கும்போதெல்லாம் தொலைக்காட்சி வந்து கார்பரேஷன்லேருந்து ஒரு தொலைக்காட்சி பொதுவாக இருக்கும். அங்கே போய் உட்காந்தோம்னா ஒருத்தர் வந்து ஒரு செய்தி போடுவார், ஒரு நாடகம் போடுவாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
செய்தி போடுவாங்க.
அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற மாதிரி தெரியுது. இலவசமாக தொலைக்காட்சியை கொடுத்து விட்டுட்டு சன் டிவி சம்மந்தப்பட்ட செய்திகள் மட்டும் அங்கே வந்து போட்டு விட்டுட்டு விடிய விடிய அவங்க நாடகத்தையும் அவங்க மட்டும்தான் உலகத்தில் இருக்காங்க மாதிரி ஒரு பட்கோப்பை வந்து இப்போ வந்து அமைச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஊடகம் அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களோட உதவியை வந்து கொடுக்காமல் இந்த மாதிரி சின்ன கிராமத்து சைடெல்லாம் சீமான் அவர்களுடைய பெயர் தெரியப்படுத்துறங்கிற சூழ்நிலை உருவாகாதுன்னு நான் நினைக்கிறேன். அது ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு?
இது உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதான். அவங்க கண்டிப்பாக அதை வந்து செய்யணும் இல்லைங்களா? சிறப்புண்ணே. திரும்ப எப்பவும் போல நமக்கு இருக்கிற மாதிரி நம்மளுடைய களப்பணி செய்யக்கூடிய ஆட்கள் யாராச்சும் புதுசாக கட்சியில் புதுசாக சேர்றவங்க சேர்ந்துட்டு கம்முன்னு இருந்துக்கிறாங்க.
அப்புறம் காலைல சாப்பிட்டா தான் சாப்பாடு.
அவங்களுக்கு களப்பணிக்கு வரணும்னு தெரியலைங்கிறது சொல்கிறாங்க. கேட்டால் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் ஓட்டு மட்டும்தான் போடுவேன்னு சொல்லிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா களப்பணி செய்யணும்னு நினைக்கிறவங்க இளைஞர்கள் புதுசாக கட்சியில் சேர்ந்தவங்களுக்கு என்ன பண்ணணும் அவங்க ஆக்சுவலாக?
இல்லை, இப்போ என்னன்னா மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்காங்க.
ம்.
நம்ம போனாலும் போகாட்டி ஒவ்வொரு ஊர்லேயும் வாக்கு விழுந்துருது. 50 ஓட்டு, 60 ஓட்டு, 40 ஓட்டுன்னு. நம்ம போய் வாக்கு கேட்குற இடத்துல வாக்கு விழுந்துருக்கு.
ம்.
அது தொடர்ச்சியாக நம்ம வந்து போன சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்லாம் அங்கே நம்ம ஆள் இருந்து நம்ம சரியான திசையில் வாக்கு கேட்டு மக்களை அணுகியிருந்தால் இன்னும் வாக்கு கூடும்.
போதும்.
நிறையா கட்சியில் வந்து இணையிறாங்க இளைஞர்கள். கொஞ்சம் இணையறதோடு நம்ம கடமை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வாக்கு தேர்தல் நேரத்தில் வாக்களிக்கிறது மட்டுமே நம்ம கடையில். தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும்லாம் கட்சியோட இணைந்து செயல்படணும். தேர்தலுங்கிறது ஒரு சின்ன ஒரு இதுதான் அரசியலில். முழு நேரமும் நம்ம வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வர தேர்தலே நினச்சிக்க வேண்டியதில்லை. அதை தாண்டி நிறையா விஷயம் இருக்குது. குருதி கொடை பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, மக்கள் விழிப்புணர்வு நிகழ்வு, அது நிறையா நிகழ்வு நடக்கிறோம்.
ம்.
போராட்டம், ஆர்ப்பாட்டம், அதிலெல்லாம் கலந்துக்கணும். பொதுவாக தம்பிகள் எல்லாமே வெறும் பார்வையாளராக இருக்கக்கூடாது. என்னையை பொறுத்தளவுக்கு பங்கேற்பாளராக இருக்கணும்.
இருக்கக்கூடாது. ம். சிறப்பு.
எல்லாமே பார்வையாளராக இருக்கிறது கோடி பேர் இருக்கும். யார் ஒரு நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று சம்பவம் நடந்தால் வெறும் பார்வையாளராக இருக்கக்கூடாது, நம்ம பங்கேற்பாளராக இருக்கணும்.
பங்கேற்பார்.
பங்கேற்பாளராக இருந்தால் தான் வந்து இது அரசியலில் மட்டும் இல்லை, மற்ற எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுடைய தன்னம்பிக்கை கூடும், செய்யும்.
கண்டிப்பாக.
அதுவே சரியானதும் கூட. சும்மா சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா சாக்கு சொல்கிறாங்க பெரும்பாலும். அந்த சாக்கு சொல்கிறதே ஒரு சரியானது இல்லை.
இல்லை, கட்சியில் வந்து மாற்றங்கள் வேணும் அப்படின்னா நம்ம போராடணும்.
யாருக்கிட்டே என்ன வேலை இல்லை. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே போராடாமல் எதுவுமே கிடைக்க போகிறதும் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் கட்சியில் இணையிற இளைஞர்கள் வந்து களப்பணி ஆற்றுறதுக்கு அவங்களே தானாக முன் வந்து செயல்பட.
முன் வரணும், அது சம்மந்தமாக பேசணும், செய்யணும். கண்டிப்பாக களப்பணிக்கு வரணும். களப்பணிக்கு வந்தால் தான் நம்ம கனவு கண்ட கனவு நிறைவேறும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக,
ஒரு புதியதொரு தேசம் படைப்போம், மக்கள் புரட்சியாக அதை உறுதி செய்வோங்கிறது நம்மளோட முழக்கம். அதை அடையிறதுக்கு எல்லாரும் களப்பணிக்கு வரணும்.
கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி என்கிட்ட பேசினதுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி வாய்ப்பு கொடுத்தது.
மிக்க நன்றிங்க.
நன்றி.